பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய நம்பிக்கையின் விதைகளோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். எபேசியர் 6ஆம் அதிகாரம் 10வது வசனம். கடைசியாக என் சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள் என்று வார்த்தை சொல்லுகிறது. பிரியமானவர்களே, வார்த்தை சொல்லுகிறபடி நாங்கள் தேவன் மேலே வைக்கிற நம்பிக்கை நம்முடைய வாழ்க்கைக்கு அந்த பலனை கொண்டு வந்து தரும். நம்முடைய விசுவாசத்தின் நிலை என்பது தேவனால் ஒரு நாளும் மறக்கப்படுகிற ஒரு நிலை அல்ல. மனுஷர் மறந்தாலும் தேவன் நம்மை மறக்கிறதில்லை. நம்முடைய கிரியைகளையும் நாம் அவர் மீது வைத்திருக்கிறோம் அந்த அன்பையும் ஆண்டவர் ஒரு நாளும் அந்நியமாய் மறந்துவிட மாட்டார். விசுவாசத்தினால் நாங்கள் செய்த ஒவ்வொரு நன்மையும், விசுவாசத்தோடு நாங்கள் எடுத்து வைத்த ஒவ்வொரு அடிகளையும் தேவன் பார்த்து கொண்டே இருக்கிறார். அவை எல்லாமே தேவனுடைய ஞாபக புத்தகத்திலே அது எழுதப்பட்டிருக்கிறது. விசுவாசத்தோடு வாழ்வது என்பது ஆனால் ஒரு எளிதான காரியமாக நாங்கள் பார்க்க முடியாது. அநேக நேரங்களிலே தொடர்ந்தும் போராட்டங்கள் மத்தியிலே அந்த ஊழியத்தை நாங்கள் செய்ய வேண்டியிருக்கும். சோதனைகள் மத்தியிலும் அங்கே நாங்கள் நிலைத்து நிற்க வேண்டியிருக்கும். அநேக நேரத்திலே அந்த காரியம் நமக்கு ஜெயமாய் மாறாது என்று தெரிந்தும் தேவ சித்தத்தினாலே நாங்கள் அந்த காரியத்துக்கு கீழ்ப்படிந்து தேவனை நம்பி அங்கே நிற்க வேண்டிய நிலை வரும். நாங்கள் எவ்வளவுதான் நன்மை செய்தாலும் அநேக நேரத்திலே அதிலே ஒரு பலன் இல்லை என்று நாங்கள் அங்கலாய்ப்பதுண்டு. ஆனால் பிரியமானவர்களே, தேவன் சகலத்தையும் கவனித்துக் கொண்டே இருக்கிறார். மனுஷர்களிடத்திலிருந்து பாராட்டு ஒரு நாளும் வராது. ஆனால் அவருடைய பரலோகமோ அந்த காரியங்கள் ஒவ்வொன்றையும் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறது. பாருங்க, 2 நாளாகமத்தில் ஆசா என்கிற ஒரு யூதாவின் ராஜா 35 வருஷம் ஆண்டவருக்கு உத்தமமாய் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்தான். அந்த 35 வருஷங்களும் அவனுடைய ராஜ்ய பாரம் நிலைத்திருந்தது. எந்த யுத்தமும் இல்லாமல் அவன் தேசத்தை ஆண்டான் என்று நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் ஒரு சூழ்நிலையிலே அவன் அசிரிய ராஜாவை சார்ந்து அவன் போகும் பொழுது அவனுடைய ராஜ்ய பாரம் அசைவை பார்த்தது. 2 நாளாகமம் 16ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் சொல்லுகிறது, தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது என்று கர்த்தருடைய வேதம் நமக்கு சொல்லுகிறது. பிரியமானவர்களே, இன்றும் நீங்கள் போய்கொண்டிருக்கிற சூழ்நிலை மிகவும் ஒரு தளர்ந்த சூழ்நிலையாக இருக்கலாம். விசுவாசத்திலே நிலைத்து நிற்போமா என்று கூட நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் இந்த நாளிலே நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாதிருங்கள். ஏற்ற காலத்தில் அதன் பலனை நீங்கள் அறுப்பீர்கள். தேவன் உண்மையுள்ளவராயிருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.